இன்ஸ்பெக்டர் பதவிக்கு மரியாதை கொடுத்து உங்ககிட்ட கெஞ்சி கேட்டேன். நீ சட்டத்தை மதிக்காம ஒரு கொலைகாரனை இன்னொரு கொலை பண்றதுக்காக அங்கே அனுப்பி வச்சிருக்க.
இவர் அன்னைக்கு ஒரு கொலை பண்ணதா சொன்னீங்க, இன்னைக்கு ஒரு கொலை பண்ண போறதா சொல்றீங்க. இதுக்கு யார் சாட்சி?
இதோ பக்கத்துல நிக்கிறாரு உங்க இன்ஸ்பெக்டர் பெத்த பெருமாள், அவரை கேளுங்க.
ஆமா ஆமா, நானே பார்த்தேன்.
வேற சாட்சி இருக்கா?
ஏன் உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டரோட சாட்சியை ஏத்துக்க மாட்டீங்களா?
குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கும் தண்டிக்கிறதுக்கும் போலீஸ்காரங்க மட்டும் நினைச்சா பத்தாது, பொதுமக்களும் ஒத்துழைக்கணும். இவர் தான் கொலையாளின்னு ஒரு சமையல்காரன் மட்டும் தான் சொன்னான், வேற எவனும் சொல்லலையே.
எப்படி சொல்லுவா? சொல்றவனுக்கு இந்த நாட்டுல என்ன பாதுகாப்பு இருக்கு? நான் மட்டும் இல்லைனா சாட்சி சொல்லுவேன்னு சொன்ன சமையல்கார சங்கரை இவன் கொலை பண்ணிருப்பான். அவன் செத்திருந்தா அவன் குடும்பத்தை உங்க டிபார்ட்மெண்ட் காப்பாத்துமா? அவனோட 4 தங்கச்சிகளுக்கும் உங்க டிபார்ட்மெண்ட் கல்யாணம் பண்ணி வைக்குமா? இன்ஸ்பெக்டர், எப்ப உங்க போலீஸ் சாட்சி சொல்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமோ, எப்ப உங்க கோர்ட்டு அலைய வைக்காம தீர்ப்ப சொல்லுமோ, அப்பதான் ஜனங்களுக்கு சாட்சி சொல்ல வருவாங்க. எப்ப மந்திரிக்கு பயப்படாம மனசாட்சிக்கு பயப்படுறீங்களோ அப்பதான் ஜனங்களும் பயப்படாம வருவாங்க.
அப்படி ஒரு நிலைமை வர்ற வரைக்கும் மந்திரி மக மேல ஆக்ஷன் எடுக்க என்னால முடியாது.
எடுக்க முடியாதவன் ஏன் இந்த வேலைக்கு வந்த? தைரியம் இருக்கிறவன், நேர்மையா நடக்கிறவன் தான் போலீஸ் வேலைக்கு வரணும். சுருக்கமா சொன்னா சுத்தமான ஆம்பளை தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே வரணும்.
அப்படி முடியாதவங்க பெட்டி கடை வச்சு பொழைக்கலாம்னு சொல்றீங்க. Correct correct.
நீங்க பெரிய இடத்து பிள்ளைங்கிறதுனால ரொம்ப பேசுறீங்க. இவர் கொலை பண்ண ட்ரை பண்ணதை நீங்க பாத்திருந்தா பேசாம கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க.
எழுதி கொடுக்கிறேன். என் உயிருக்கு பாதுகாப்பு வேணும். நான் போற இடமெல்லாம் போலீஸ் வரணும். என்னை சுத்தி எப்பவும் துப்பாக்கி ஏந்தின போலீஸ் இருக்கணும். உங்களால செஞ்சு கொடுக்க முடியுமா?
இவருக்கு பாதுகாப்பா? சார், உங்களுக்கு எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
ஏன்?
நாங்க பெரிய ஆளுங்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கொடுப்போம்.
ஏன்? அவங்க உயிர் தான் உயிர், மத்தவங்க உயிரெல்லாம் உயிர் இல்லையா? எனக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னா நான் எழுதி தர மாட்டேன்.
கரெக்ட், இவர் சொல்றது கரெக்ட் தான்.
ஆமாமா.
இவர் கொலை பண்ண வந்ததை பார்த்ததா சொல்ற நீங்க எழுதி கொடுக்க முடியாதுன்னு சொல்றது சட்டப்படி தப்பு.
சரி, இவர் கொலை பண்ண வந்ததை நான் பார்க்கவே இல்லை. இப்ப என்ன பண்ணுவீங்க?
Correct, that is a point. உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது.
இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு பயந்தோ, என் உயிருக்கு பயந்தோ, இல்ல மந்திரிக்கு பயந்தோ நான் இப்படி சொல்லல. என்ன எழுதி கொடுத்தாலும் இவன் மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இவனுக்கு நான் தான் தண்டனை கொடுப்பேன். இவனை உயிரோட விட மாட்டேன்.
கல்யாண மண்டபத்திலே வச்சு கொலை பண்ற துணிச்சல் ஒரு மந்திரி மகனுக்கே வந்திருக்கு.
அந்த அளவுக்கு துணிச்சலை வளர்த்து விட்டது யாரு? நீங்க தானே.
மந்திரியோட அராஜகத்தை சாதாரண மனுஷன் எப்படி தம்பி தடுத்து நிறுத்த முடியும்?
அந்த மந்திரி ஒரு காலத்துல சாதாரண மனுஷனா இருந்தவன் தான். அதை மறந்துடுறீங்க. அதனாலதான் ஓட்டு போட்டதோட உங்க கடமை முடிஞ்சு போச்சுன்னு ஓலை குடிசுக்குள்ள ஒடுங்கி கிடக்குறீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சாதாரண உரிமைகளை கூட கேட்க முடியாத ஊமைகளா இருக்கீங்க.
எவங்கிட்ட தம்பி கேட்கல, எவங்கிட்ட கேட்கல? நாங்க ஏமாந்த லட்சணத்தை காட்டுறோம், வந்து பாருங்க.
இத பாத்தீங்களா தம்பி? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மந்திரி வந்து உங்க ஏரியாவுக்கே வெளிச்சத்தை தரேன்னு சொல்லி இந்த அடிக்கலை நட்டுட்டு அங்கெல்லாம் கம்பங்களை நட்டுட்டு போயிட்டானுங்க. அடிக்கல்லும் அப்படியே இருக்கு, கம்பங்களும் அப்படியே இருக்கு.
பல்பு தான் இல்ல, அப்படியே இருந்தாலும் எரியறதே இல்ல.
ஆனா அவனுங்க மட்டும் ஏசியில வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க.
இத்த விட வவுத்தரிச்சலு அங்க இருக்குது தம்பி. வாங்க, எங்களுக்கு எல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டுகிட்டு வரேன்னு ஒரு அம்மா கொண்டாந்து நட்டாங்க கல்லு. பார், அடங்கோப்புறானே, எங்க எங்க இருந்த கல்ல காணா? அடியே அலமேலு பாருங்க.
என்னக்கா?
எங்கடி இந்த கல்லு?
நம்ம ராசண்ண துணி துவைக்கிறதுக்காக பேத்து எடுத்துட்டு போயிட்டாரு.
துணி துவைக்க எடுத்துட்டு போனானா? டேய் டேய் ராசே, துணியா துவைக்கிற, இரு ஒன்ன துவைக்கிறேன், எடுத்துட்டு வாடா கல்ல. நடந்து வாடா, அசையிற. ஏண்டா அந்த திலகவதி அம்மா 100 கார்ல ஊர்வலமா வந்து இந்த கல்லை கொண்டாந்து நட்டுட்டு போனாங்க. உனக்கு இருக்கிற கொழுப்பு அத்த வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஏண்டா துணியா துவைக்கிற?
ஏன் தினம் நாய் மூத்திரமே இந்த கல்ல நான் துணி துவைக்க கூடாதாக்கும்?
பாத்தீங்களா தம்பி எங்க நிலைமைய? எங்களுக்கெல்லாம் குடி தண்ணீர் குடுக்கறேன்னு கல்லு கொண்டாந்து நட்டாங்க அந்த அம்மா. கல்லு தான் இருக்குது, தண்ணியை தான் காணோம்.
குறைகளை இங்க சொல்லி புலம்புறீங்களே, என்னைக்காவது உங்க குறைகளை அவங்க கிட்ட போய் சொல்லிருக்கீங்களா?
எங்க தம்பி அவங்கள நேரா பார்க்க முடியுது? அவங்க நடிக்கிற படத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் மறந்துடுறாங்க. அவங்க பிறந்த நாள் கொண்டாடுறத மட்டும் மறக்கிறது இல்ல. நாளைக்கு அந்த அம்மாவுடைய பிறந்த நாளாம்.
Hello sir.
Thank you.
மந்திரி வர.
வணக்கம்மா. கொண்டாயா மாலை.
Thank you so much.
அம்மா, இப்ப நான் மந்திரியா வரல, உங்க ரசிகனா வந்திருக்கேன். நீங்க நடிச்ச படம்னா ஒண்ணு கூட விடுறதில்ல. உங்க டான்ஸ்னா எனக்கு ரொம்ப உசுறு.
Thank you.
வணக்கம்மா. கும்பிடுறா கும்பிடு.
வாங்க. நீங்க வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
முதல்ல பார்சல குத்துருங்க தம்பி, கை வலிக்க போகுது.
இது எங்களோட பிறந்த நாள் பரிசு.
நீங்க என்ன பரிசு கொண்டு வந்திருக்கீங்கன்னு பார்க்க ஆசையா இருக்கு. இப்பயே பிரிச்சு பார்க்கட்டுமா?
பிரிச்சு பாத்தீங்க ஆடி புடுங்க ஆடி.
என்ன பாக்குறீங்க? போன பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க நாட்டின அடிக்கல் தான்.
எங்களுக்கெல்லாம் தண்ணி வசதி செஞ்சு தரேன்னு ஓட்டு கேட்டேன், நாங்களும் போட்டோம், நீயும் வந்துட்ட. எங்களுக்கு தண்ணி மட்டும்தான் வரவே மாட்டேனுது. அப்பால இன்னத்துக்கு இந்த கஸ்மால பிடிச்சுக்கல அங்க இருக்கணும், நீயே வச்சுக்க.
அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி அரசாங்க செலவுல விழா எடுத்து வீதிக்கு வீதி லைட்டை போட்டு விளம்பரப்படுத்தி அடிக்கல் நட்டுட்டு போயிடுறீங்க. அந்த வசதி ஜனங்களுக்கு கிடைச்சுதான் கவலைப்பட்டிருக்கீங்களா? இல்ல நினைச்சுதான் பாத்திருக்கீங்களா? அடிக்கல் நாட்டினதோட உங்க கடமை முடிஞ்சு போச்சுன்னு அம்போனு ஏழைங்களை தவிக்க விட்டு போயிடுறீங்க. ஒவ்வொரு விழாவுக்கு வீணா செலவழிக்கிறீங்களே அரசாங்க பணம். அந்த பணத்தை வச்சு 1000 திட்டம் நிறைவேற்றி இருக்கலாம். இதை ஏன் எந்த அரசியல்வாதி யோசிக்கிறது இல்ல? ஏழைங்க கேள்வியை கேட்க மாட்டான்னு நினைக்கிறீங்க இல்ல?
உங்க பிறந்த நாளை நல்லா கொண்டாடணும்னு நினைக்கிற நீங்க உங்க தொகுதி மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். ஆனா உங்க தொகுதி நல்லா இல்லையே. தண்ணி வசதி இல்லாம பொண்ணுங்க குடத்தோட அலையறாங்க. லைட் வசதி இல்லாம அந்த ஏரியாவே இருட்டா இருக்கு.
ஒருவேளை நாட்டை இருட்ட வச்சிருந்தா இன்னும் சௌரியமா திருடலான்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
மிஸ்டர் பாஸ்கர், மினிஸ்டர் ராஜரத்னத்தை நான் உடனே பார்க்கணும். ஏற்பாடு பண்ணுங்க.
என்னையா நம்ம ஜனங்க கேள்வி கேட்கற கெட்டு போயிட்டாங்க.
சார், நீங்களும் ஜனங்களுக்கு சொன்னதை செய்யல. சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போயிடுவான். இல்ல உங்களையும் சட்டையை பிடிச்சு கேட்பானுங்க.
சரி, சீக்கிரம் வண்டி எடுக்க சொல்லு.
நீங்க எல்லாரும் என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, நான் என் தொகுதியோட முன்னேற்றத்துக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கேன்னு நீங்களே என் கூட வந்து பாருங்க. வாங்க வாங்க.
வாங்கம்மா.
ஏயா, பிஏனா மந்திரிக்கு கமிஷன் வாங்கி கொடுக்கறது மட்டும் தான் வேலை நினைச்சியா? என் தொகுதி மக்கள் பிரச்சனையை பத்தி எத்தனை தடவை போன் பண்ணிருப்பேன், எவ்வளவு மனு கொடுத்திருப்பேன். நீங்க எதையுமே மதிக்கல. உங்களால இவங்க கிட்ட பேரு. இப்ப நாங்க மந்திரியை பார்க்கணும்.
மந்திரி மேல இருக்காரு, நீங்க மட்டும் போங்க.
வாங்க எம்பி அம்மா, பிறந்தநாள் அதுமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க? ஆசீர்வாதம் வாங்குறதுக்கா?
இல்ல, என் தொகுதி பிரச்சனையை பத்தி பேச வந்திருக்கேன். ரோட் வசதி இல்ல, கரண்ட் வசதி இல்ல, தண்ணி வசதி இல்லன்னு என் தொகுதி மக்கள் கேக்குறாங்க. என்ன பதில் சொல்றது?
நீ ஏமா தொகுதி பக்கம் போற? அங்க போறதுனால தானே கேக்குறான்.
அவங்க வீடு தேடி வந்துட்டாங்க சார்.
வீடு தேடி வர ஆரம்பிச்சாங்களா?
இனிமே தொகுதி மக்கள் மந்திரி வீடு தேடி வந்து சட்டையை பிடிச்சு கேக்குற காலம் வரத்தான் போகுது.
அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் சட்டையே போட மாட்டேன். சரி, அதை விடு. உன் தொகுதிக்கு வேண்டிய எல்லா வசதியும் பண்ணி தரேன்னு வச்சுக்கோ. அடுத்த எலெக்ஷன்ல நீ தான் ஜெயிப்ப, எக்கச்சக்கமா ஓட்டு கிடைக்கும். எனக்கு என்ன கிடைக்கும்? உன் தொகுதிக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தா ஜனங்க சந்தோஷப்படுவாங்க, நீ சந்தோஷப்படுவ, எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கு?
விடுங்க விடுங்க, ராஜாவை நான் பார்த்தாகணும். விடுங்க விடுங்க. தயவு செய்து என்ன உள்ள விடுங்க, விடுங்க உள்ள.
Raja, Raja, how do you do my dear Raja?
என்னடா ஜெயில இருந்தவன் வெளியே வந்துட்டானேன்னு பாக்குறியா? என்ன ஜெயில தள்ளுறதுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம். வழக்கு போடுறது, தீர்ப்பு சொல்றது, விடுதலை செய்யறது, இதெல்லாம் தண்ணி பட்ட பாடு. பை, ஒரு முக்கியமான விஷயம். இப்ப உனக்கு நான் தான் டாக்டர். உன் உயிரை காப்பாற்ற வேண்டியது என் கடமை. ஓகே?
என்ன விடுங்க, ராஜாவை பார்க்கணும்.
தயவுசெய்து எல்லாரும் கலைஞ்சு போங்க.
முடியாது. ராஜாவை எங்க கிட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகர முடியாது.
பாஸ்கர், ராஜாவை நல்லபடியா கவனிச்சுக்க வேண்டியது எங்க பொறுப்பு.
நோ, நீங்க ராஜாவோட எதிரிங்க. நீங்க செஞ்ச குற்றங்களை மறைக்க ராஜாவை கொல்ல கூட தயங்க மாட்டீங்க.
ஆமா, அதனால ராஜாவை எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க.
கான்ஸ்டபிள்ஸ், லத்தி சார்ஜ் பண்ணுங்க. ஏயா, வெளியே கலாட்டா நடந்துட்டு இருக்குல்ல, உள்ள எதுக்கு வந்த? கூட்டத்தை பார்த்து பயந்துட்டியா? வெக்கமா இல்ல?
இவ்வளவு நாள் வெக்கம் இல்லாம இருந்ததுனால தான் வயிற்று பொழப்புக்காக எவ்வளவு கீழ்த்தரமான வேலையெல்லாம் செஞ்சேன். ஏன் உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தேன், குறுக்கு வழியிலும் போனேன். ஆனா நேர்மையா நடந்த ஒரு போலீஸ் ஆபீசரை காப்பாத்த வந்த அப்பாவி ஜனங்களை அடிச்சதுக்கு இப்ப நான் வருத்தப்படுறேன். போதும் சார், இதை விட நம்ம தொழிலுக்கு என்ன சார் கேவலம் வேணும்? பணத்துக்கு அலங்காரம் பண்ற மாதிரி இந்த யூனிஃபார்மை மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் மனசாட்சிக்கு விரோதமா இனிமேல் என்னால வேலை செய்ய முடியாது சார். நான் வரேன் sir. Good bye.
How are you, Raja?
Sir, நான் சாகறத பத்தி கவலைப்படல. ஆனா சட்டத்தை சாக விட்டுறாதீங்க சார். என்ன கொலை செய்ய முயற்சி பண்ண நமச்சிவாயத்தை இப்பவாது அரெஸ்ட் பண்ணி போலீஸோட பெருமையை நிலைநாட்டுங்க sir. No, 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 no. You are trying to kill the truth. உண்மைகளை குழி தோண்டிய புதைச்சு பழகிட்ட கொடுமைக்காரங்க. சமுதாயத்துக்கு காவலா இருக்க வேண்டிய நீங்க சண்டாளர்களுக்கு காவடி தூக்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி நச்சு பாம்புகள் பதுங்கி வாழலான்னு கனவு காணாதீங்க. உங்களை எல்லாம் கொத்தி கொதற கருடன் ஒரு நாள் பறந்து வரும். அந்த சத்தியத்துக்கு நீங்க இரையாக போறீங்க. நீங்க எல்லாம் இரையாகத்தான் போறீங்க.
கருடன் வருவானா? கடவுளே வரட்டுமே, எங்களை என்ன செய்ய முடியும்? ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இவன் ஆட்டம் க்ளோஸ்.
ஒழிக ஒழிக ஒழிக! அராஜகம் ஒழிக! அடக்குமுறை ஒழிக! அராஜகம் ஒழிக!